விவசாய பணியில என்ன பணி மேற்கொள்ள நூறு நாள் வேலை திட்டம் முழுசா கிடைக்குதா கொடுக்கல

அண்ணா அதிமுக ஆட்சியில கூடும் பட்டைக்கு ஆயிரத்தி ரூபாய் இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதை ஏமாத்தி திமுக அதிகம் பேசி ஆயிரம் ரூபாய் தரணும் தெரியல அண்ணா திமுக வந்தா வந்தா அதை விட கூடுதலா

இந்த ஊர் ஜிஹெச்சில் சேர்க்குள்ள எங்கள் எங்கள் வீட்டுக்காரருக்கு ம மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமாக பழைய காடு அது செயல்படாதுன்னுட்டாங்க நான் திரும்பி நான் ஜிஹெச்சுக்கு போகும்போது பணம் கட்டுனா தான் பண்ண முடியும் ஸ்கேனு பண்ண முடியாதுன்ட்டாங்க சார் மருத்துவ திட்ட காடு செயல்படாதுன்னுட்டாங்க இந்த பொண்ணோட ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க சார் என் பிள்ளைங்களுக்கு தான் கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் குழைக்கிறோம் எங்கள் வீட்டுக்கு லெட்டர் எழுதி கொடுங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க கட்சி ஏப்பா நம்ம ஆட்டில் நீ வாங்கி கொடுத்துரு தெரியுமா ஒரு உங்களுக்கு எம்எல்ஏ அரியலூர் முன்னாள் எம்எல்ஏ அரியலூர் முன்னாள் எம்எல்ஏ கட்சிக்கு மாவட்ட சேர்வு அவரை போய் பாருங்க ஒரு கடிதம் கொடுங்க நான் தரேன் தர்டு

சரிமா என்னால ஜெய் போய்ட்டு நான்